Hi friends, வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்? நேற்றுக்கு நடைபெற்ற ஐபிஎல் சூப்பர் சாட்டர்டே போட்டியை குறித்த அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு 3:30 மணிக்கு நடந்த முதல் மேட்ச் பற்றின அப்டேட்ஸ் ஃபஸ்ட்டு கொடுத்துட்றேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குஜராத் டைட்டன்ஸ் அணியும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் மோதிக்கிட்டாங்க. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தோட ஹோம் கிரவுண்டாக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஸ்டேடியம் அகமதாபாத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ண குஜராத்தோட கேப்டன் சுப்மன் கில் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ணுறேன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வந்து பார்த்திங்கன்னா 203 ரன் அடிச்சு 8 விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. இதில் யார் டாப் ரன் ஸ்கோர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து 50 கம்ப்ளீட் பண்ணல. பட் இருந்தாலும் வரவங்க எல்லாமே வந்து ஒரு கேமியோ ஆடி அந்த 200 ரன் வந்து கொண்டு வந்தாங்கன்னா நான் சொல்லுவேன். இதில் வந்து யார் டாப் ரன் ஸ்கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் அக்ஷர் பட்டேல் வந்து அவர் 39 ரன் அடித்தார். நம்ம அசுதோஷ் சர்மா வந்து 37 ரன் அடித்தார். அதே போல் நம்ம கிறிஸ்டன் ஸ்டெம்ஸும் கருண் நாயரும் 31 ரன் அடித்தாங்க. அதே போல் கேஎல் ராகுல் வந்து 14 பாலில் 28 ரன் அடித்தார். ஸோ இவங்களால வந்து ரன் ஸ்கோர்ஸாக வந்து இருந்தாங்க. நம்ம குஜராத்தோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோம்னா நம்ம பிரசித் கிருஷ்ணா வந்து 4 விக்கெட் எடுத்தார். அதே போல் அர்ஷத் கான் ஒரு விக்கெட்டு, இஷாந்த் சர்மா வாஷிங்டன் சுந்தருக்கு பதிலாக களமிறக்கப்பட்டார். அவர் வந்து அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் சாய் கிஷோருக்கு வந்து கடைசி ஓவர் மட்டும்தான் கொடுத்தாங்க. அதில் வந்து அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். அவர் ஏன் கடைசி ஓவர் கொடுத்தாங்கன்னா கொஞ்ச நேரம், அதாவது 16வது ஓவர் வரைக்கும் அக்ஷர் பட்டேல் ஆடிட்டு இருந்தார். அதனால் அவங்க கொடுக்க முடியல. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிராஜ் ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து டாப் ரன் தான் வந்து குஜராத்தோட விக்கெட் டேக்கர்ஸ் பட்டியலாக வந்து இருக்குது. இதுதான் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் கதையாக வந்துருந்தது. இதன் காரணமாக 203 ரன் அடிச்சு 8 விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் முடிச்சாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குஜராத் அணி பேட்டிங் வசதி வந்தப்போ 19.2 ஓவர்லேயே வந்து 204 ரன் அடிச்சு சேசிங்கை வந்து வெற்றிகரமாக முடிச்சிட்டாங்க. அதாவது இது வரைக்கும் வந்து ஐபிஎல் வரலாற்றுலேயே குஜராத் டைட்டன்ஸ் அணி வந்து பார்த்திங்கன்னா 198 ரன் மட்டும்தான் சேஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இது வந்து அவங்களுடைய ஹையஸ்ட் ரன் சேஸை தான் வந்து நேற்று வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு குஜராத் டைட்டன்ஸோட வரலாற்றில் வந்து ஒரு ரெக்கார்டாக நேற்று பதிவு செய்யப்பட்டது. இந்த வெற்றிக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஜாஸ் பட்லரும் நம்ம ரூதர்ஃபோர்டும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க தான் வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. கிட்டத்தட்ட 100+ பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. அந்த 100+ பார்ட்னர்ஷிப்னால தான் வந்து இந்த போட்டி வந்து ஜெயிச்சாங்கன்னு நான் சொல்லுவேன். இருந்தாலும் கடைசி ஓவரில் வந்து கொஞ்சம் பரபரப்பாக இருந்தது. பட் இருந்தாலும் வந்து நம்ம ராகுல் தெவாட்டியா வந்து ஃபஸ்ட்டு 2 பால்லேயே ஒரு 6 ஒரு பவுண்ட்ரி அடித்து இது இன்னிங்ஸை வந்து வெற்றிகரமாக முடிச்சு வச்சார். இதில் வந்து யார் டாப் ரன் ஸ்கோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜோஸ் பட்லர் 97 ரன் அடித்தார். அவர் நாட் அவுட்டில் வந்து இருந்தார். ஸோ இதுதான் வந்து ஒரு மெயினாக வந்து இருந்துச்சு.
இதான் நான் சொல்லுவேன். அதே போல் நம்ம சாய் சுதர்ஷன் வந்து 36 ரன் அடித்தார். அதே போல் நம்ம ருதர்ஃபோர்டு 34 ரன் அடித்து 43 ரன் அடித்து அவுட் ஆகிட்டார். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு நல்ல நல்ல கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்து பண்ணாங்க. ஸோ இந்த வெற்றியின் காரணமாக ஃபஸ்ட்டு 7 மேட்ச் வந்து முடிஞ்சிருக்கு. இதில் வந்து 5 மேட்ச் வின் பண்ணி இப்போ டாப் டாப் அதாவது டேபிள் டாப்பர்ஸாக வந்து நம்ம குஜராத் டைட்டன்ஸை வந்து இருக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த போட்டியின் மூலமாக அனைத்து அணிகளும் வந்து 7 ஆட்டங்கள் ஆடிட்டாங்க. இதில் வந்து டாப்பில் இருக்கிறது வந்து குஜராத் டைட்டன்ஸ், அதே போல் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது வந்து டெல்லி கேபிட்டல்ஸ், மூணாவது இடத்துல வந்து பஞ்சாப் கிங்ஸ் இருக்கிறாங்க, நாலாவது இடத்துல வந்து லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் இருக்கிறாங்க, அஞ்சாவது இடத்துல வந்து நம்ம ஆர்சிபி இருக்கிறாங்க, ஆறாவது இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் இது கேகேஆர் அணி இருக்கிறாங்க, ஏழாவது இடத்துல மும்பை, எட்டாவது இடத்துல ராஜஸ்தான், ஒன்பதாவது இடத்துல சன்ரைசர்ஸ், 10வது இடத்துல நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ். ஸோ இதுதான் வந்து இந்த புள்ளிப்பட்டியலாக வந்து இருக்குது. ஸோ இதுக்கு மேலே நடக்க போகிற ஒவ்வொரு மேட்சும் வந்து ஒவ்வொரு அணிக்கும் முக்கியம், மற்ற அணிகளுக்கு முக்கியம். இதுதான் வந்து நேற்று கதையாக வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.